இப்போ இருக்க ஜென்ரேஷனில் கன்சீவ் ஆகுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. நம்ம கன்சீவ் ஆனதுக்கப்புறம் நம்ம கன்சீவ் ஆயிட்டோமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் நிறையா பேருக்கு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு எந்த ஒரு சிம்டம்ஸும் இருக்காது, ஆனால் அவங்க கன்சீவாக இருப்பாங்க. அப்படி அவங்க கன்சீவாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது, எந்த நாளில் செக் பண்ணால் நம்மளுக்கு அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்சீவாக இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத சொல்கிற முதல் சிம்டம்ஸே பீரியட் தான். பீரியட் வந்து உங்களுக்கு தள்ளி போயிருந்துச்சுன்னா நீங்கள் கன்சீவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இது யாருக்கு பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா பீரியட் ரெகுலராக வர்றவங்களுக்கு தான் இந்த சிம்டம்ஸ் பொருந்தும். அதுவே பீரியட் இர்ரெகுலராக இருந்துச்சுன்னா அவங்க இந்த பீரியட் தள்ளி போகிற நாளை கணக்கில் எடுத்துக்க கூடாது. பீரியட் ரெகுலராக வர்றவங்களுக்கு, அதாவது 28 டேஸ்க்கு ஒன் டைம் அல்லது 3 டேஸ் பிஃபோர் அல்லது 3 டேஸ் ஆஃப்டர் வர்றவங்களா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பீரியட் டேட் இப்போ தள்ளி போயிருந்துச்சுன்னா அவங்க கன்சீவாக இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க எப்போ செக் பண்ணால் அவங்களுக்கு அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பீரியட் டேட் தள்ளி போனதுலேருந்து 10 டேஸ்க்கு அப்புறம் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கும். 10 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் இயர்லி மார்னிங் தான் செக் பண்ணணும். அது எப்படி செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் pregnancy கிட்டில் இயர்லி மார்னிங் போய் வர்ற ஃபஸ்ட்டு யூரினை தான் அந்த கிட்டில் நீங்கள் அந்த ட்ராப்ஸை விடணும். 3 ட்ராப்ஸ்லேருந்து 5 ட்ராப்ஸ் வரைக்கும் அந்த கிட்டில் நீங்கள் விடணும். விட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு 2 லைன்ஸ் காட்டுச்சுன்னா நீங்கள் கன்சீவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு pregnancy கிட்டில் 1 லைன் காட்டுது, ஆனால் உங்களுக்கு பீரியட் வரல அப்படின்னாலும் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட்டு ஒரு 1 வீக் அப்புறம் நீங்கள் திரும்பவும் இதே மாதிரி இயர்லி மார்னிங் கிட் வாங்கி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு 2 லைன் காட்டும். அப்படியும் காட்டலைன்னா நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு pregnancy இருக்கா இல்லையான்னு அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இது மாதிரியான நிறையா pregnancy வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரியான வீடியோவை தொடர்ந்து பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thanks for your supporting.